வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJ Parvathy வந்து Kani Akka கிட்ட லைக் நீங்கள் சாரி கேட்க தோணலையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க எதனால் கேட்குறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. காலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா VJ Parvathy வந்து உங்களுக்கு சாரி கேட்க தோணலையான்னு கேட்கறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று லைக் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து உப்பு போட்டு வச்சிருப்பாங்க ஸோ ஒரு பவுலில் சோத்தில். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து வேஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நேற்றே ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு. உடனே பிக் பாஸ் ஹவுஸ் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் செய்வோம், வடகம் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி VJ Parvathy எதேச்சியாக வந்து என்ன செய்யலாம், என்ன இருக்குது அப்படின்னு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அந்த பர்டிகுலர் ரைஸை வந்து பார்க்குறாங்க. இது என்னது, நேற்று வத்தல் செய்கிறேன்னாங்க, வடகம் செய்கிறேன்னாங்க, ஒன்றுமே செய்யலை, கண்டிப்பாக இது வேஸ்ட் தான் பண்ண போகிறாங்க. இந்த வேஸ்ட் பண்ணுறதுக்காகவே எல்லாரும் என்கிட்ட சாரி கேட்கணும் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சொல்லிக்கிறாங்க. பட் அந்த நேரத்தில் Kani Akka வந்து வராங்க. வந்தோடனே Kani Akka கிட்ட கேட்குறாங்க, இந்த பர்டிகுலர் ரைஸை வந்து நீங்கள் வேஸ்ட் தான் பண்ண போகிறீங்கன்னு தெரியும் எனக்கு, அதுக்காகவே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட சாரி கேட்கணும், உங்களுக்கு சாரி கேட்கணும்னு தோணலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே Kani Akka வந்து இல்லை, நாங்கள் வந்து இன்றைக்கி செய்யலான் இருந்தோம், ஏன்னா நேற்று நம்ம எல்லாருமே பிஸியாக இருந்தோம், அப்புறம் மழை வந்துச்சு, வெயில் இருந்தால் நமக்கு கொஞ்ச நேரம் வச்சாலே அது காஞ்சிரும், பட் அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து வைக்க முடியல, அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம், இன்றைக்கி நாங்கள் பண்ணுறோம், சாரி கேட்கணும்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகே, நான் எங்கள் டீம் கிட்ட பேசிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே சபரி வந்து பார்த்திங்கன்னா, அக்கா விடுங்க, அதுக்கு அது பேசுகிறதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்து நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, ஃபன்னாக இது பண்ணி விட்டுறலாம் விடுங்கன்னு சபரி வெளியே வர உடனே வந்து சபரிகிட்டேயும் வந்து கேட்குறாங்க என்ன அப்படின்ட்டு. உடனே இல்லை இல்லை நீங்கள் வந்து இது செய்கிற நீங்களே செய்யலையான்னா நாங்கள் செய்வோம், இன்றைக்கி செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவர் விளையாட்டாக வந்து பதில் சொல்லிட்டு போயிட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஓகே இது வந்து நீங்கள் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம், இன்கேஸ் அதை பற்றின ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா. அண்ட் then இந்த மாதிரி லைக் பார்வதி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான அடுத்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை அப்படியே கண்டினியூஸாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பட் அது வந்து அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் அமையுமோ அப்படின்றது என்னோட கணிப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.